என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் காண்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய சேனலை நீங்கள் தொடர்ந்து காண வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். இரண்டு நாட்களுக்கு முன்பு விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடந்தபோது ஒரு டிஎஸ்பி வந்துட்டு பணப்பட்டுவாடா செய்த திமுக காரனை தட்டி கேட்க துப்பில்ல, ஆனா பணப்பட்டுவாடாவும் பரிசு பொருட்களையும் வாக்காளர்களுக்கு கொடுப்பதை தடுத்த பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்தவர்களை வீண் வம்பு எடுத்து தேவையில்லாத பிரச்சனைகளுக்குள்ளாக்கி நான் மதுரைக்காரன்டா, உங்களால என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டாரு ஒரு டிஎஸ்பி. தமிழக காவல்துறையில பணி நியமனம் செய்யப்படுகிறவர்கள் எல்லாம் ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருந்து அப்படியே நேரடியா வந்து பணி நியமனம் பெற்று விட்டார்களா? உண்மையிலேயே அவர்களுக்கு தமிழ்நாடு அரசு பயிற்சி கொடுக்கப்பட்டுதான் அவர்களை பணியில் அமர்த்துகிறதா என்ற கேள்வி எல்லாருடைய மனதிலும் எழுகிறது. காரணம் என்ன? ஏன் அப்படி ஒரு கேள்வி மக்கள் மனதில் எழுது அப்படின்னா, இது இயல்பு தானே. ஒரு தமிழ்நாடு காவல்துறையில பணியாற்றுகின்ற ஒரு காவல் அதிகாரி, நான் கன்னியாகுமரிக்காரன்டா, நான் திருச்சிக்காரன்டா, நான் சேலத்துக்காரன்டா, நான் வேலூர்காரன்டா, நான் திருவண்ணாமலைக்காரன்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா, அப்ப நீ அந்தந்த ஊர்ல போய் வேலை செய்யணும். அந்தந்த ஊர்ல போய் நீ வேலை செய்யணும். நான் மதுரைக்காரன்டா, நான் மதுரைக்காரன்டா, திண்டுக்கல்லுக்காரன்டா, கோவைக்காரன்டா, திருப்பூர்காரன்டா, திருச்சிக்காரன்டா அப்படின்னா நீ எதுக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள விக்கிரவாண்டிக்கு வேலைக்கு போன? தமிழக அரசு உன்னை சிறப்பு அதிகாரியா போட்டதுனால தானே நீ எங்க போற? அப்போ தமிழ்நாடு என்பது ஒரு மாநிலம். இமயம் முதல் குமரி வரை எப்படி இந்திய தேசமோ அதே போல கும்மிடிப்பூண்டி தொடங்கி கிள்ளியூர் வரைக்கும் இது தமிழ் மாநிலம். கும்மிடிப்பூண்டியிலிருந்து கிள்ளியூர் வரைக்கும் உன்னை எங்க வேணாலும் தமிழக அரசு பணி நியமனம் மாற்றம் செய்யலாம். தமிழக அரசு எங்கெல்லாம் உன்னை மாற்றம் செய்கிறதோ அங்கெல்லாம் நீ வேலை செய்யணும். அதுதான் தமிழ்நாடு, அதுதான் தமிழக காவல்துறையோட வேலை. இதை கூட அறிந்து கொள்ளாமல், இதை கூட புரிந்து கொள்ளாமல் ஒரு காவல்துறை அதிகாரி பணியாற்றி கொண்டிருக்கார் டிஎஸ்பியா அப்படின்னா அந்த காவல்துறையோட லட்சணம் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரெண்டாவது, இது வந்துட்டு பத்தாம் தேதி நடந்து முடிஞ்சு போச்சு போலிங் அன்னைக்கு. இப்ப நேற்று பாட்டாளி மக்கள் கட்சியின் தஞ்சை மாவட்ட செயலாளரும் அதே போன்று ஆடுதுறை பேரூராட்சி தலைவராக இருக்கின்ற திரு மா க ஸ்டாலின் அவர்கள், திரு மா க ஸ்டாலின் அவர்களை காவல்துறை அதிகாரி ஒருத்தர் போன் பண்ணி வீண் பிரச்சனைகளை வளர்த்து நான் அப்படி தாண்டா பேசுவேன், நான் நெல்லைக்காரன்டா அப்படின்னு பேசியிருக்கிறாரு. அந்த எஸ்ஐ இன்ஸ்பெக்டர். இப்படியெல்லாம் தமிழக போலீஸ் இருக்குதுன்னா இதில் ஏதோ ஒரு உள்நோக்கம் இருக்கிறது அப்படின்னு தான் சாமானிய மக்கள் எண்ணுகிறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, இத்தனை ஆண்டுகளாக தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதிமுக திமுக இவர்கள் மட்டுமே நேரடி எதிரிகளாக களத்துல மோதிக்குவாங்க. ஆனா விக்கிரவாண்டியில அந்த களம் வந்துட்டு அப்படியே மாறிவிட்டது, திருப்பி போடப்பட்டது அந்த களம். அதிமுக களத்திலிருந்து புறமுதுகை காட்டி திரும்பி ஓடிவிட்டது. பாட்டாளி மக்கள் கட்சி களத்தில் இறங்கியது. அதிமுகவே களத்தில் இருந்திருந்தால் கூட திமுகவுக்கு இப்படி ஒரு தலைவலி இருந்திருக்காது. அவ்வளவு தலைவலியை பாட்டாளி மக்கள் கட்சி விக்கிரவாண்டி தொகுதியில திமுகவிற்கு கொடுத்தது. திமுக எண்ணியது என்ன? ஒரு பக்கம் அதிமுக நிற்கும், ஒரு பக்கம் பாமக நிற்கும், இன்னொரு பக்கம் நாம் தமிழர் நிற்கும், நாலாவதா நம்ம உள்ள நுழைஞ்சி சந்துல சிந்து பாடி நம்ம வெற்றி பெற்றுடலாம் அப்படின்னு திமுக எண்ணியது. ஆனா அது அப்படியே தலைகீழாக மாறி பூனை மதில் மேல போய் உட்கார்ந்த மாதிரி இந்த பக்கம் குதிக்குமா அந்த பக்கம் குதிக்குமானே தெரியல. அந்த மாதிரி வெற்றி என்பது எந்த பக்கம் போகும்னு தெரியல. ஏனென்றால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் கூட விக்கிரவாண்டி தொகுதியில வந்து எண்பத்தி ஒரு விழுக்காடு வாக்குகள் பதிவான தொகுதி அது. அதே போலதான் இந்த இடைத்தேர்தலையும் எண்பத்தி இரண்டு புள்ளி ஐந்து விழுக்காடு வாக்குகள் பதிவாகி இருக்கிறது விக்கிரவாண்டி தொகுதியில. அதிமுக களத்தில் இல்லை. ஆனா அந்த வாக்குகள் எப்படி பதிவாயிற்று? அவ்வளவு வாக்குகள் யாருக்கு செலுத்தி இருக்கிறார்கள் மக்கள்? ஏற்கனவே நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்துட்டு அதிமுக பெற்ற வாக்குகள் என்பது அறுபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேலே. ஆனா இப்பொழுது அதிமுக களத்தில் இல்லாததுனால அதிமுக காரன் திமுகவிற்கு ஓட்டு போடுவானா அப்படின்னா அது போட மாட்டான். எப்பொழுதுமே அவர்கள் வந்துட்டு ஜென்ம பகையாகத்தான் வெளியே காட்டுகிறாங்க. உள்ள வந்துட்டு அவர்களுக்குள்ள ஒரு தனி நட்பு இருக்கத்தான் செய்கிறது என்றாலும் களத்துல வந்துட்டு அவங்க எதிரும் புதிருமாக எப்பொழுதுமே மோதிக்கொள்ளுவார்கள். அதை நாம் தொடர்ந்து பார்த்தும் இருக்கிறோம். இப்பொழுதும் இந்த நடந்த இப்பொழுதும் இந்த இடைத்தேர்தலையும் அதிமுக போட்டியிடவில்லை என்றாலும் அதே வாக்கு எண்பத்தி இரண்டு விழுக்காடு வாக்கு போலாயிருக்குது இந்த இடைத்தேர்தல். அப்படி என்றால் இந்த எண்பத்தி இரண்டு விழுக்காடு வாக்கு யாருக்கு விழுந்திருக்கும்? திமுகவிற்கு குறைந்தது ஐம்பது விழுக்காடு வாக்கு விழுந்திருக்குமா? திமுக ஐம்பது விழுக்காடு வாக்கை பெற்றிருந்தால் வெற்றி பெற்றுவிடும், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இது நடந்திருக்க வாய்ப்பு இருக்கிறதா? திமுகவை சார்ந்தவர்கள் அந்த அளவிற்கு மக்களை சந்தித்து மக்களின் பிரச்சனைகளை தீர்த்தார்களா? எப்படி திமுக வெற்றி பெறும் என்று இவர்கள் பேசுகிறார்கள் என்ற ஒரு கேள்வி எல்லார் மனதிலும் எழுந்து கொண்டே இருந்தது. ஆனா பதிவாகி இருக்கின்ற வாக்குகள் ஒட்டுமொத்தமாக மூன்று கட்சிக்கு விழுந்திருக்கிறது. ஆனா இதில் எது முதல் கட்சி எது இரண்டாம் கட்சி என்ற அந்த தர நிலையை அறிந்து கொள்வதற்கு வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட இருக்கிறது. என்ன நடக்க போகிறது விக்கிரவாண்டியில? விக்கிரவாண்டியில பாமக வெல்லுமா அல்லது திமுக தான் விக்கிரவாண்டியில மீண்டும் ஒரு முறை வெல்லுமா? என்ன நடக்க போகிறது விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல? அனைவரும் சற்று அமைதியாக இருங்கள்.
பத்து அல்லது பதினோரு மணிக்கு மேலதான் கடைசி சுற்றுகள் வாக்குகளில் கண்டிப்பாக பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி வாகையை சூடும். ஏன்னா பாட்டாளி மக்கள் கட்சியின் களப்பணி அவ்வளவு சிறப்பாக இருந்திருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சியின் தொண்டர்கள் ஒவ்வொருவரும் அவ்வளவு சிறப்பாக களத்தில் செயல்பட்டிருக்கிறார்கள். ஆகையால இந்த தேர்தல் ஒருபோதும் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிரான தேர்தலாக மாற வாய்ப்பில்லை. இந்த தேர்தல் கண்டிப்பாக பாமகவின் எதிர்காலத்தை மாற்றி எழுதக்கூடிய ஒரு தேர்தலாகத்தான் பாமகவை சார்ந்தவர்கள் நம்பி இந்த ரிசல்ட்டை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள். என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் அன்பு உறவுகளே. இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.